Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த மயங்கொலி சொற்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மயங்கொலி சொற்கள் பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தமிழ் வந்து Out Source தான், ஓகேங்களா. இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ரகர றகர வேறுபாடு இருக்கும் பார்த்தீங்களா, ரகர றகர வேறுபாடு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் ரெண்டு இருக்குது, நம்ம ஒரே வீடியோவில் அத்தனையும் பார்க்க முடியாது. ஸோ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இப்போ இந்த ரகர றகர வேறுபாடு நம்ம எந்த புக்கிலேருந்து எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் சொல்வாள விளக்கம் இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த புக்கில் பார்த்துட்டிங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, ஓகேங்களா. எப்படி கொடுத்துருக்காங்க? அறம்னா என்ன? ஒரு ஆயுதம். அப்போ அறம்னா என்ன? தர்மம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா அப்படின்னா, இதை அப்படியே எடுத்து நமக்கு சென்டென்ஸாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. அப்படியே கொடுக்காம இதையும் கொடுத்து சென்டென்ஸாக இருந்தால் இன்னும் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக சென்டென்ஸாக கொடுத்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா. சரி, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்களேன், ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம என்ன இருக்குது அப்படின்னா, இந்த ரகர றகர வேறுபாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னதை பார்க்க போகிறோம்? ரகர றகர வேறுபாடில் அ ஆ வரிசை, அ வரிசை, ஓகேங்களா. அ வரிசையில் அப்படின்னா அறம்னா என்ன? ஆயுதம், ஓகேவா. அறம்னா என்ன? ஆயுதம். இப்போ அறம் இந்த ரா, ஓகேங்களா, சிறப்பு ரான்னு வச்சுக்கலாம் அதை, ஓகேவா. நான் இப்போ நார்மல் ரான்னு சொன்னோன்னா இந்த ரா, ஓகேவா, இந்த ரா. அப்புறம் வந்து சிறப்பு ரா அப்படின்னா இந்த ரா அப்படி சொன்னோன்னா நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரா பற்றி நான் பார்க்க போகிறோம், அதுக்காக சொல்கிறேன். சரி, இப்போ நார்மல் ரா அறம் அப்படின்னா ஆயுதம் வந்துருச்சா. இப்போ அதுக்கான சென்டென்ஸ் பார்த்துட்டிங்கன்னா, மர வேலை இருக்குது பார்த்தீங்களா. மர வேலை வந்து அறத்தால், அறம்னா என்ன? ஆயுதம். அதை வச்சு தான் நம்ம மரத்தை அறுப்பாங்க. ரம்பம் இருக்கும், அதை வச்சு தான் அறுப்பாங்க. அந்த மாதிரி அந்த ரம்பங்கிறது என்ன? ஒரு அறம், ஆயுதம் அப்படி. அடுத்து அறம் அப்படின்னா தர்மம். அந்த தர்மத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்னு ஒரு லைன் வரும்ல, அந்த மாதிரி. அப்போ அறம்னா என்ன? தர்மம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அரமனை. எல்லாம் அரண்மனைம்பிங்க, அரண்மனை கிடையாது, அரமனை அப்படின்னா அரசனோட வீடு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா எல்லா படைவீரர்களும் வந்து அரண்மனைக்கு போனாங்க, ஓகேவா, அவ்வளோதான். எல்லா படைவீரர்களும் வந்து அரண்மனைக்கு போனாங்க. அடுத்து அரமனை, ர அப்படின்னா சிறப்பு ரா அப்படின்னா தர்ம சாலை அப்படின்னா அரமனைக்கு சென்று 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 ஏழைகளுக்கு உணவு கொடுத்தனர். அரமனை அப்படின்னா தர்மசாலை. இப்போ முதியோர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம இங்கே அதாவது குழந்தைகள் காப்பகம் தானே சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்துட்டு அரமனை தான், தர்மசாலை. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அரி, அரி அரி அப்படின்னா விஷ்ணு சிங்கம். என்னது? விஷ்ணு சிங்கம். இதுக்கு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவின் பெயர்கள் அரி என்பது ஒன்று. மகாவிஷ்ணுவுக்கு சிங்கம்னு ஒரு பெயர் இருக்குது தானே, அப்போ அரிங்கிற ஒன்று பெயரும் உண்டு. சரி, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அரி சிறப்புரி அப்படின்னா தெரிந்து கொள் அப்படின்னா நீ இதை அறிஞ்சு கொள்ளு. 4 வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் நல்லா சிறப்பாக அறிந்து கொள் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவை, அறிவை அப்படின்னா பெண். அறிவை என்ன? பெண். அதுக்கு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அறிவை சிரித்து கொண்டே சென்றாள் அப்படின்னா சென்றாளுங்கிறத நம்ம யாரை சொல்லுவோம்? ஒரு பெண்ணை தானே சொல்லுவோம். ஓகேவா? ஆமாம், இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன தெரியணும்? அப்போ அறிவைன்னு என்ன? பெண் அப்படின்னு பிடிச்சிடணும். அடுத்து அறிவை சிறப்புரி அப்படின்னா அறிவாய் அப்படின்னா, அறிவாய் அப்படின்னா தினசரி நாளிதழ் படிப்பதால் உன் அறிவை வளர்க்க முடியும். புரிஞ்சுங்களா? அறிவை பார்த்துக்கோங்க, அறிவை வளர்க்க முடியும். சரி, அடுத்து அரு. அரு அப்படின்னா அரு அப்படின்னா என்ன? அருமையான. இதுக்கு சென்டென்ஸ் பார்க்கும்போது அந்த கதை அருமையாக இருந்துச்சு. இப்போ நான் இப்போ வந்து கேஜி படமாகட்டும் எந்த படம் கதை நல்லா இருக்கும்ல, அப்போ வந்து அது அருமையாக தானே இருந்தது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அரு. அரு அப்படிங்கிறது சிறப்புரு அப்படிங்கிறது துண்டி, கத்தியால் கயிற்றை அரு அப்படி இது கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் கேபிள் டிவி இருக்கும், அப்புறம் நம்ம மந்த்லி அமௌண்ட் கட்டலைன்னா அந்த கேபிள் கயிறு கட் பண்ணிடுவாங்கல்ல, அப்போ அது அரு துண்டிச்சிட்டாங்க. சரி, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அருகு. அருகு அப்படின்னா சமீபம். சமீபம்னா என்ன? கோயிலில் அருகுங்கிறது ஒரு பெரிய அருகு ஒரு பெரிய குளம் இருந்ததுன்னா சமீபம். சமீபம் ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. சமீபம். அருகுன்னா என்ன? சமீபம். அங்கே பக்கத்தில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அருகு. அருகம் புல். தோட்டத்தில் வந்து அருகம்புல் பறவை இருந்துச்சு. அந்த அருகம்புல் நம்ம எந்த கடவுளுக்கு யூஸ் பண்ணோம்? விநாயகருக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ அருகம்புல் வந்து விநாயகருக்காக படைக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அருந்து. அருந்து அப்படிங்கிறது சாப்பாடு. அருந்துன்னா என்ன? சாப்பாடு. பறவை பழங்களை அருந்தியது. பறவை பழங்கள் என்னது? அருந்தியது. ஓகேவா? அடுத்து அருந்து ரு சிறப்பு ரு அப்படின்னா அறுபட்டு. அறுபட்டு என்ன? என் செருப்பின் வார் அருந்து விட்டது. புரிஞ்சுச்சா? என் செருப்பின் வார் அருந்து விட்டது. சரி, அடுத்து அருவி. அருவி அப்படின்னா நம்ம மலையருவி தெரியும். இப்போ கொட்டி அருவியை பார்த்து மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் தானே நமக்கு. சரி, குற்றால அருவி பார்த்தா நமக்கு மனது வந்து மகிழ்ச்சியாக தானே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அருவி அப்படிங்கிறது அரச்சை. அரச்சைன்னா என்ன? உழவன் விளைந்த நெல்லை அருவி சென்றான். அருவின்னு என்ன? அரசை சென்றான்.
சரி, அடுத்து அரை. அரைன்னா என்ன? அரைன்னா என்ன? பாதி. இப்போ ஒரு கோடு போடுறேன்ல, இதில் பாதி என்ன? இதுதான் பாதி. அதான் பாதி அப்படின்னா இந்த பழத்தின் பாதியை எனக்கு கொடு. இப்போ வீட்டில் அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பழமாக இருந்தால் ரெண்டாக பிரித்து நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த அரை. இன்னொரு அறை சிறப்பு ரா, அந்த ரா பார்த்தீங்க அப்படின்னா வீட்டின் அறை, இல்லைன்னா கன்னத்தின் அறை. புரிஞ்சுங்களா? என்ன வீட்டின் உன் அறை மிகவும் சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டில் இருக்கிற நம்ம அறையை எப்பவும் பத்திரமா வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தை அறை, அவன் தப்பாக பேசினாலும் அவன் கன்னத்திலே அரைஞ்சிரு அப்படிம்பாங்கல்ல கோவத்தில், அதே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அலரி. அலரின்னா என்ன? ஒரு வகைப்பூ. அலரி பூவின் மனம் மிகவும் இனிமையாக இருந்துச்சு. அலரிங்கிறது ஒரு வகைப்பூ. அந்த அந்த ஒரு பூவின் மனமே மிக இனிமையாக இருந்துச்சாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அலரி ரி சிறப்பிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதறி. ஓகேவா? என்னது? கதறி. இப்போ பேருந்து திடீர்னு நின்றுச்சாமா, அதை பார்த்துட்டு அலறி ஓடிட்டாங்க. இப்போ திடீர்னு சிங்கம் வந்து முன்னாடி என்ன பண்ணுவீங்க? அலறி ஓடுவீங்கல்ல, அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆ முடிஞ்சிச்சு. இப்போ ஆ நெடில் ஆ. ஓகேவா? இப்போ ஆற ஆற அப்படின்னா நிறைய, ஆறன்னா நிறைய. ஒரு பெட்டியில் ஆற மாம்பழங்கள் இருந்த, ஆறன்னா என்ன? நிறைய, நிறைய மாம்பழம் இருந்துச்சாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஆரல். ஆரல்ங்கிறது ஒரு வகை மீன். அப்படின்னா அப்பா சந்தையில் ஆரல் மீன் வாங்கி வந்தாருங்கிறது. ஆரல்ங்கிறது ஒரு மீன் தான். அப்போ எப்பவுமே சண்டே ஆனால் எல்லா வீட்லேயும் மீன் எடுப்பாங்க. அந்த மாதிரி அப்பா வந்து சந்தையிலேருந்து ஆரல் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆற. ஆற அப்படின்னா தனிய, என்ன சிறப்பு ரா, அதுக்கு தனிய. அடுத்து அதோட சென்டென்ஸ் பார்க்கும்போது குளிர்ந்த நீர் குடித்ததால் அவன் தாகம் ஆற போனது. ஆறதுன்னா தனிய, தாகம் தணிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஆற. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரல். ஆரல் அப்படிங்கும்போது சிறப்பு ரா, அதுக்கு பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா தனிய, என்னது? தனிதல் அப்படின்னு என்ன? தனிதல். என்னது? தனிதல் அப்படின்னா மருந்து குடித்ததால் அவன் வலி ஆறல். ஆறல்ங்கிறது தணிஞ்சு, தனிதல், தணிஞ்சு போச்சு. சரி, அடுத்து ஆ முடிஞ்சிச்சா? இப்போ ஈ வரிசை பார்க்க போகிறோம். என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்? ஈ வரிசை பார்க்க போகிறோம். சரி, இப்போ இது முன்னாடி நம்ம ஆ முடிச்சாச்சா? அந்த ஆளையே அரை அப்படின்னா என்ன? சிறப்புறா. சிறப்புறாக்கு வர அரைக்கு நான் என்ன சொன்னேன் அதை சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்போ ஈ பார்க்க போகிறோம். ஈ பார்ப்போமா? சரி, ரைட். ஈ ஈ பாருங்களேன். இர அப்படின்னா யாசி. இரன்னா என்ன? யாசி. இர அப்படின்னா என்ன? யாசி அப்படின்னா அந்த சாமியார் பிச்சை வாங்கி இர வாழ்ந்தார். இர வாழ்ங்கிறது என்ன? யாசி. புரியுங்களா? அவங்க சன்னியாசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாசி, சன்னியாசி தானே பணம் வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இர வாங்கி வாழ்ந்தார். அடுத்து இர. இர அப்படின்னா சிறப்புறா அப்படிங்கிறது கடை சாகு அப்படின்னா வயதான மரம் வளர்ந்து இற போனது. இற போனது என்னது? ஒரு மரம் வந்து தண்ணியே இல்லாமல் என்ன ஆகும்? காஞ்சு காஞ்சு போய் செத்துருவோம்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் அந்த இற. அடுத்து இறகு. இறகு அப்படின்னா ரகு அரசன் அப்படின்னா ராமனின் அப்பா ரகு அரசன். ராமனின் அப்பா யாரு? ரகு அரசன். ரகுனா என்ன? ரகு அப்படின்னா ரகு அரசன். அடுத்து சிறப்பு ரா, அதுக்கு வர இறகு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பறவையின் இறகு. அப்போ கிளியின் இறகு சிவப்பாக இருந்துச்சு. ஓகேவா? கிளியின் இறகு என்ன சிவப்பாவாக இருக்கும், பச்சையாக இருக்கும். நம்ம ஒரு இது உதாரணத்துக்கு சிவப்பாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சையாக இருக்குன்னு சொல்கிறத விட சிவப்பாக இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அந்த இறகு வந்து டக்குன்னு மறக்க மாட்டேங்க. ஒரு விஷயத்த பாசிட்டிவாக விட நெகட்டிவாக சொல்லும் போது சீக்கிரம் நம்ம மறக்க மாட்டோம். அதுக்காக தான் அப்படி வச்சது. சரி, அடுத்து பாருங்களேன். இறங்கு. இறங்கு அப்படின்னா என்ன? மனம் இறங்கு அப்படின்னா பிச்சைக்காரனை பார்த்து அவன் மனம் இறங்கு போனது. அது கரெக்டு தானே? யாராவது பார்த்தா மனம் ஆடும் இல்லாத இறங்கு போனுச்சு. அடுத்து சிறப்புறா, அதுக்கு வர இறங்கு என்னன்னு பார்க்கும்போது கீழிறங்கு. பஸ்ஸில் இருந்து கவனமாக இறங்கணும். அது ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு காலில் அடிபட்டுருச்சு, பஸ்ஸுலேருந்து கவனமாக தானே இறங்கணும் நீங்கள். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இரத்தல். இரத்தல் நார்மலாக இரத்தல் அப்படின்னா பிச்சை எடுத்தல். சாமியார் வீடு வீடாக சென்று இரத்தல் செய்தார். இரத்தல்னா என்ன? பிச்சை எடுத்திருக்காரு. இரத்தல்னா என்ன? பிச்சை எடுத்தாரு. அடுத்து சிறப்புலா, அதுக்கு வர இரத்தல் என்னன்னு பார்க்கும்போது சாதல், கடத்தல் அப்படின்னா வீரன் போரில் இரத்தல் அடைந்தான். இப்போ இரத்தல் அடைந்தான் இறந்துட்டார் அப்படின்னா அந்த காலத்துல வீரர்கள் எப்படி இருந்தாங்க? புறமுதுக்கு காமிக்காம நெஞ்சில் அடி வாங்கி இறந்து போனாங்க. அப்படிங்கும்போது வீரன் போரில் இறந்துட்டாங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இறப்பி. நார்மலாக இறப்பி நம்ம சொல்லுவோம்ல அப்படின்னா யாசித்தல் அப்படின்னா ஏழை உணவு கேட்டு இறப்பி நின்றான். யாகம் பண்ணுறவங்க அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த யாசி சன்னியாசியா அந்த மாதிரி இருப்பாங்களா அது. அடுத்து இறப்பு சிறப்பு ரா, அதுக்கு வர இறப்பு என்னன்னா சாதல். சாதல் தெரிந்தானே, வயதான பாட்டிக்கு இறப்பு வந்தது, வந்தது நிகழ்ந்தது, எப்படினாலும் வச்சுக்கலாம். அடுத்து இரவு என்ன பார்க்க என்னது இரவு அப்படின்னா ராத்திரி இரத்தல் அப்படின்னா நேற்று இரவு மழை பெஞ்சது. கரெக்டு தானே? நேற்று இரவு என்னாச்சு? மழை பெஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு ரா, அதுக்கு வர ரா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இரவுன்னா சாதல் அப்படின்னா நோயால் அவனுக்கு இரவு ஏற்பட்டது. சாதல் புரிஞ்சுதா? என்னது சாதல்? இந்த இறப்பும் இங்கே பார்த்துக்கோங்க, இந்த இறப்பும் இந்த இரவும் ஒன்று தான். என்னது? இந்த இறப்பும் இரவும் ஒன்று தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இரு. இரு அப்படின்னா உட்கார். இருன்னா உட்கார். இங்கே அமைதியாக இரு. இருன்னா உட்காரு, சத்தம் போடாமல் இங்கேயே வந்து அமைதியாக உட்காருங்கடா அப்படிம்போம்ல அது. அடுத்து இரு அப்படின்னா ஓடி வடிகட்டு. ஓடி வடிகட்டு அப்படின்னா குடத்தில் உள்ள தண்ணீரை இரு இருன்னு என்ன இதுக்குன்னு சொல்லலாம். அப்போ வந்து வீட்டில எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அரிசியில் வந்து களைஞ்சி வைக்கும்போது அது இரிச்சு வைன்னு எல்லா லாங்குவேஜஸ் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன இரு. இருன்னா என்ன? வடிகட்டு. அப்போ இருக்கு. இருக்குன்னு என்ன? வேதங்களில் ஒன்று. இருக்குங்கிறது வேதம் நான்குகளில் இருக்குங்கிறது ஒரு வேதம். அது வந்து 4 வேதங்களும் ஒன்றாமா இருக்குங்கிறது என்ன ஒரு வேதம், அது வந்து 4 வேதங்களும் ஒன்று அப்படிங்கிறாங்க. அடுத்து இருக்கு சிறப்பு ரூ அப்படின்னு என்னன்னா அழுத்தங்கட்டு. அழுத்தங்கட்டுன்னு என்ன? இந்த தெரு மிகவும் இருக்கு, அழுத்தங்கட்டாமா, அழுத்தங்கட்டு. அடுத்து இருப்பு. நார்மலாக சொல்கிற இருப்பு பார்த்துக்கோங்க. இருப்பு நார்மலாக நம்ம என்ன சொல்கிறோமோ அது இருப்பு பார்க்கும்போது நிலைமை, நிலைமை. வகுப்பில் இருப்பு பார்த்தீங்கன்னா என்ன? 50 பேர். அந்த 50 பேர் நிலைமை என்னன்னு சொல்லலாம். இப்போ பேருந்தில் 50 பேர் போனாங்க, அவங்க வந்து அவங்களோட நிலைமை என்னாச்சு, ஆக்சிடென்ட் வராச்சு, அவங்களோட நிலைமை என்னாச்சுன்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருப்பு. இருப்புன்னு என்ன? குடியிறை. இரு, ஓகேவா? இருப்புன்னா குடியிறை அப்படின்னா மக்கள் அரசனுக்கு இருப்பு கொடுத்தன, குடியிறை கொடுத்தனாங்க, நீ என்னை ஆழ்ந்துக்கோ போ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தில் கொடுத்ததுனால தான் எல்லாரும் வந்து ஆண்டாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இரும்பு, அது இந்த கதவு வந்து இரும்பு கொண்டு செய்யப்பட்டது. இந்த கதவு வந்து எப்படி செஞ்சாங்க? இரும்பு கொண்டு செய்யப்பட்டது. அடுத்து சிறப்பு ரா, அதுக்கு வர இரும்பு பார்க்கும்போது சிறுமலை. அதுக்கு என்ன பாருங்க, சிறிய இரும்பு மலைக்கு, சிறிய இரும்பு மலைக்கு அருகே இருந்தது. சிறிய இரும்பு மலைக்கு அருகே இருந்தது. அடுத்து பாருங்க இறை. இறை நார்மலாக இறைன்னா ஆகாரம் ஒளி அப்படின்னா பறவை புழுவுக்கு இரையானது, ஆகாரம். ஓகேவா? இப்போ இறை ஆனது. அடுத்து பாருங்க சிறப்பு ரா வர இறை என்னன்னு பார்த்தோம்னா வரி அரசன் அப்படின்னு என்ன? அரசன் மக்களிடமிருந்து இறை வசூலித்தான். இறை, ஓகேவா? அந்த காலத்தில் வந்து வரி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? நிலவரியை இறைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அது வந்து செப்பரேட்டாக தெரியும்னா இறைங்கிறது வந்து ஒரு நிலவரி. சரி, அடுத்து ஈ முடிஞ்சிச்சா? இப்போ ஈ பார்க்க போகிறோம். ஈ பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்க ஈர் அப்படின்னா இழு. ஈர்னு என்ன? இழு அப்படின்னா கயிற்றை வலுவாக ஈர் இழு இழுத்துறா. அந்த மாட்டு வண்டி தெளிவாக இழு இழு அப்படிம்பாங்கல்ல அது. அடுத்து ஈறு, ஈறு போதல் விதிப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஈருங்கிறது ஈருன்னா என்ன? முடிவு. கதை இனிய ஈறு வந்தது. அப்பா எப்படியோ அவன் வீடியோ முடிக்க போகிறான் அப்படிங்கும்போது நம்ம அதை கூட நம்ம சொல்லிக்கலாம் ஈறு. சரி, இப்போ உ வரிசை பார்க்கலாம். உ வரிசை. அந்த ஊ வரிசை பாருங்களேன். ஊ வரிசையில் உரல் அப்படின்னு என்ன? உரலு. உரலுங்கும்போது அவன் அரிசியை அரைக்க உரல் படைத்தினான், உரல் பயன்படுத்தினான்னா உரலு. ஓகேவா? உரல்னா என்ன? நம்ம வீட்டில் வந்து இந்த அரிசி ஆட்ட உரல் வச்சுருப்பாங்களா, அந்த உரல். அடுத்து உரல். உரல்னா என்ன? சிறப்பு ரா, அதுக்கு வர உரல் என்ன? அடைதல். அப்படின்னா பள்ளிக்கு செல்லும் வழி அவன் நண்பனை உரல் அடைந்தான். அடைதல். ஓகேவா? உரல் அடைதல். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா உறவு. உறவு நார்மலாக சொல்கிற உறவு என்ன? வலிமை. என்னது? வலிமை. வலிமை என்ன? நாம் வந்து என்ன சொல்லலாம்? வலிமை படம் பார்த்தோம்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா வீரனின் உறவு மிகுந்தது. வலிமை, அவனோட வீரனோட வலிமை மிகவும் மிகவும் வலிமையானது. பூலித்தேவர் வந்து மிகவும் வலிமையானவர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அடுத்து உறவு. உறவுனா என்ன? சொந்தம். அந்த பையன் என் உறவு. இப்போ அந்த பையன் என் உறவு. நம்ம அப்பா அம்மாலாம் நமக்கு உறவு தானே, நம்ம அக்கா தம்பி எல்லாமே நமக்கு உறவு தானே, அப்படியோட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உரி. உரின்னா என்ன? மர உரி பட்டை. மர உரி பட்டை அப்படின்னா மரத்திலிருந்து உரி எடுக்கப்பட்டது. பட்டை, பட்டை எடுத்துருப்பாங்கல்ல, தென்னம்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மரத்தில் தானே பட்டை எடுப்பாங்க, பட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு ரா, அதுக்கு ஒரு உரி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பண்டங்கள் வைக்கும் தூக்கு. உரிங்கிறது அப்படின்னா கடையில் பண்டங்கள் உரியில் வைக்கப்பட்டது. உரின்னா என்ன? தூக்கு. தூக்கில் வைப்பாங்க தெரியுமா, நம்ம துணியை வந்து தூக்கில் காய போடு அப்படிம்பாங்கல்ல, அது. அடுத்து பார்த்தீங்கன்னா உரிய. உரிய நார்மலாக சொல்கிற உரிய என்ன? உரிமையான, சொந்தமான. அப்படின்னா இது உன் உரிய புத்தகம். உரியம் என்ன? என்னோட உரிமையான புத்தகம், இல்லைன்னா என்னோட சொந்தமான புத்தகம்னு நாம் சொல்லலாம். அடுத்து பாருங்க உரிய. நார்மலாக சொல்கிற உரிய என்ன? உறிஞ்ச. மண் தண்ணீரை உரிய கொண்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா வந்து இவன் என்னோட கல்வியை மொத்தமாக உறிஞ்சிட்டான், இல்லைன்னா என் வேர்வையை மொத்தமாக உறிஞ்சிக்கிட்டான் இவன், ஆனால் பணம் மட்டும் தரல அந்த என்னோட ஓனரு அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க உரு. நார்மலாக சொல்கிற உரு என்ன? உருவம். அப்படின்னா குயவன் அழகான உரு செய்தான். உருவன் சிலை செய்தான். உருவன் என்ன? உருவம் நம்ம சிலைக்கு உருவம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்ல, அது. அடுத்து உருக்கு. உருக்குன்னா என்ன? இலகச்சை. உருக்குன்னா என்ன? இலகச்சை அப்படிங்கிறது வெந்நீரில் இரும்பு உருக்கு செய்யப்பட்டது. வெந்நீரில் இரும்பு உருக்கு செய்யப்பட்டதுன்னா என்ன? நம்ம வந்து அந்த வெந்நீர் அந்த தண்ணியில் தானே உருக்குவாங்க இரும்பை, தண்ணியில் உருக்குவாங்களா, தீயில தானே உருக்குவாங்க. எதனா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி, அடுத்து உருமு. உருமுன்னா என்ன? இடி. மேகத்திலிருந்து உருமு கேட்டது. உருமுனா என்ன? இடி. உருமுனா என்ன? இடி கேட்டது. அடுத்து உருமு சிறப்பு ரா, அதுக்கு ஒரு ரூ என்ன? கர்ஜி. கர்ஜித்தல்னு சொல்லலாம். அதுக்கு வந்து புலி சத்தமாக உருமு விட்டது, கர்ஜிச்சிச்சு. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க நார்மலாக சொல்கிற உருவி என்ன? நாயுருவி. நாயுருவின்னா என்னது? தோட்டத்தில் உருவி வளர்கிறது. நாயுருவி. நாயுருவின்னா என்ன? அந்த வந்து வெள்ளை கலரில் பறந்துக்கிட்டே இருக்கும், அதுதான் நாயுருவி. சரி, அடுத்து சிறப்பு ரா, அதுக்கு ஒரு உருவி என்ன? அடையச்சை. அவன் நல்ல பழத்திற்கு உருவி செய் அப்படிங்கிறது அடையச்சை. ஓகேவா? நம்ம யார்கிட்ட சேர்ந்தாலும் நல்லதை எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது. அப்போ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த உரையிலேயே கடைசி டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரி, இப்போ பாருங்க, உரை நார்மலாக உரையாற்றுறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, சொல் தேய் அப்படின்னா ஆசிரியர் நல்ல உரை ஆற்றினார். தேய்ங்கிறது என்ன? நல்லா அந்த தேடா உரைக்க தே, ட்ரெஸ்ஸை நல்லா தேய்ச்சி துவம்பாங்கல்ல, அதான் உரை. அடுத்து சிறப்பு ரா, அதுக்கு வர உரை என்ன? பை. அரிசி உரையில் வைக்கப்பட்டது. உரைன்னா என்ன? பை, பையில தான் வச்சுட்டு போனாங்க. சரி, அடுத்து உரு, உருகு, சாரி உருகு, சாரி உரு தான். உரு அப்படின்னா பொருந்து அப்படின்னா இந்த சட்டை உனக்கு நன்றாக உருகிறது. உருகிறதுன்னா என்ன? பொருந்துது. இந்த ஜோடி பொருத்தம் உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்க மாட்டீங்க. உருன்னு என்ன? பொருந்துது. சரி, அடுத்து உருக்கு அப்படின்னா கோபி. என்ன கோபி நேமா இருக்கே அப்படிங்கும்போது அவன் உருக்கு கொண்டதால் சத்தம் போட்டான். ஒருத்தன் கோவமாக இருந்தானா சத்தம் போட்டே இருப்பான், கோச்சிக்கிட்டான், கோவமாக இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். இப்போ உ பார்த்தாச்சு. இப்போ ஊ பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? ஊ பார்க்க போகிறோம். சரி, இப்போ ஊ வரிசையில் பார்க்கும்போது ஊர அப்படின்னா நகர, பறவை அப்படின்னு என்ன? கிழக்கு பகுதியில் ஒரு ஊர விரிவாக பரவியது. ஊரன நகரம், நகரம் நல்லா பரவி இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சிறப்பு ரா, அதுக்கு ஒரு ஊரை என்னன்னு பார்க்கும்போது சுரக்க அப்படின்னா என்ன? கிணறு நீண்ட நேரம் ஊறியது. இல்லை அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா, அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊ முடிஞ்சிச்சா இப்போ ஏ பார்க்க போகிறோம். ஏல எரின்னு என்ன? வீசு அப்படின்னா அவன் பந்து நண்பரிடம் எரி, இல்லைன்னா அந்த அந்த பந்தை அவன் அந்த நபரிடம் எரின்னு கூட சொல்லலாம். அடுத்து எரி, எரி, எரி அப்படின்னா தீ, தீ. ஓகேவா? தீ அப்படின்னா மரத்தில் உலர்ந்த எரி, மரத்தில் உலர்ந்த இலை எரி அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்த மூட்டை எரின்னு சொல்லலாம். எப்படின்னா வச்சுக்கலாம். ஓகேவா? ஈஸியாக புரியணுக்காக வச்சது. சரி, அடுத்து பாருங்களேன், ஏ பார்த்தாச்சா? இப்போ ஏ பார்க்க போகிறோம். ஏரி அப்படின்னா என்ன? பெரிய குளம் அப்படின்னா அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஏரி இருந்துச்சு. ஏரின்னா என்ன? பெரிய குளம் இருந்துச்சு. அடுத்து ஏரி. ஓகே, ஏரி அப்படின்னா என்ன? மேலேரி. புரியுதா? மேலேரி அப்படின்னா மலையில் செல்ல அவன் கவனமாக ஏறிவிட்டான். மலையில் செல்ல அவன் கவனமாக ஏறிவிட்டான். இல்லை பஸ்ஸில் கவனமாக ஏறிட்டான்னு வச்சுக்கோங்க. ஈஸியாக நம்ம பேச்சளவுக்குல நமக்கு புரிஞ்ச மாதிரி நாம வச்சுக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, ஓ, ஓ பார்க்க போகிறோம். இப்போ ஒருன்னு என்ன? ஒன்றாகிய அப்படின்னா ஏழை உணவு கேட்டு இறப்பி கேட்டான், இறப்பி நின்று கேட்டான். ஓகேவா? இறப்பி நின்று கேட்டான். ஓகேவா? என்ன கேட்டான்? இறப்பி நின்று கேட்டான். இது வந்து தப்பாக இருக்குது. இப்போ இந்த இது பார்க்காதீங்க, இது வந்து ரொம்ப தப்பாயிடுச்சு. இது வந்து இதுக்கு நாங்கள் எக்ஸாம்பிள் கொடுக்காம விட்டேன், இது நீங்கள் பார்க்க வேணாம், இதுக்கு நானே சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு நன்ன ஒன்றாகிய, நாம் எல்லாரும் tnpsc வந்து நம்ம வந்து tnpsc எதிராக நம்ம ஒன்றாக நிற்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தல் ஆண் யானை, காட்டில் ஒரே ஒரு ஆண் யானை வந்து வேட்டைக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி, அடுத்து பாருங்கள், ஒரு அப்படின்னா தண்டி. தண்டின்னு என்ன? அதாவது தண்டித்தல்னு சொல்லலாம்ல. இப்போ வந்து ஒருத்தனை வந்து தண்டிச்சிருங்க, இல்லைன்னா இவர் காந்தியடிகள் வந்து தண்டி யாத்திரைக்கு போனார்ல, அது கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது ஒருத்தல் அப்படின்னா கோபித்தல். ஒரே ஒருத்தர் இருப்பான், அவன் மட்டும் சும்மா சும்மா கோபிச்சுக்கிட்டே இருப்பான் நம்ம கேங்கில், அந்த மாதிரி ஒருத்தன். சரி, இப்போ அவ்வளோதான். இந்த ரகர றகர, ஓகேவா? என்ன ரகர ரகரில் முடிஞ்சிச்சு. இதுலேருந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஓகே. இதுலேருந்து தான் கேட்க முடியும், வேறு எதுவும் அவ்வளோ சீக்கிரம் கேட்க முடியாது. அதே மாதிரி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நம்ம எங்கெங்கே அவுட் சோர்ஸ் இருக்கோ நம்ம தேடி எடுத்து பிடிச்சி நம்ம வந்து சொல்லிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.